Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவருமே நலமா இருப்பீங்க நம்புறேன். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எதை செய்தால் அதிகமான நன்மை கிடைக்கும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே அந்த பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு மனது இனிமையான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. யாரெல்லாம் இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே wish you many more happy returns of the day friends, happy birthday. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்திற்கான rasi palangal எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் நாளுங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 2ஆம் நாள் 18/8/2022 வியாழக்கிழமை. இன்றைய தினத்திற்கான rasi palangalai பார்க்கும் பொழுது கிரக நிலைகளை முதலில் பார்க்கலாம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் மிகச்சிறந்த வகையில் ராகுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இன்றைய தினம் சனி பகவான் சிறப்பான நிலையில் உள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் இன்றைய தினம் சிறந்த கம்யூனிகேஷன் மூலமாக மிகப்பெரிய நல்ல நன்மைகளை பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் உங்ககிட்ட என்ன பேசுறாங்க அப்படின்றத நீங்க ஞாபகத்துல வச்சு காது கொடுத்து கேட்கறது அவசியங்க. அட இவர் போய் என்னத்தை சொல்லிட போறாரு அப்படின்ற மாதிரி யார் சொல்றதையும் இன்றைய தினம் நீங்கள் அலட்சியமா எடுத்துக்க வேண்டாம். ஒவ்வொருத்தரும் என்னென்ன சொல்றாங்கிறது உன்னிப்பு கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க மற்றவங்க சொல்றது மூலமாக சில பிரச்சனைகள் தீர்க்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. எனவே உன்னிப்பாக இன்றைய தினம் கவனித்துக் கொள்வது நல்லதுங்க. பேசும்போது நன்றாக காது கொடுத்து கேட்க வேண்டியது இன்றைய தினம் அவசியம். உங்களது ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கி மனமகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு புதிய நண்பர்கள் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில கலந்துக்கிறது மூலமாக உங்களுக்கு அறிமுகமாவாங்க. உண்மையிலேயே உங்களுக்கு நண்பர்கள் ஒரு பொக்கிஷம் மாதிரி புதையலை போன்ற நண்பர்கள்ங்க. கண்டிப்பாக நீங்க புதிய நண்பர்களை கவனமாக தேர்ந்தெடுக்கிறது அவசியம். ஏன்னா உங்களது வாழ்க்கை முழுவதும் உங்களது நட்பு தொடர வேண்டும். அது மாதிரி இன்னைக்கு நல்ல நண்பர்களை நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மிகச்சிறப்பான நல்ல வளர்ச்சிகள் இருக்குங்க. வியாபாரத்தில் கணிசமான நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னு நீங்கள் ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான நல்ல உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. எனவே வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களது தொழிலை மிகச்சிறந்த வகையில் நீங்கள் முன்னேற்றம் வளர்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. புதிய பிரான்ச்சை கூட இன்னைக்கு ஓப்பன் பண்ணலாம். அலுவலகத்தில் நீங்கள் பணிபுரியுறீங்க அப்படின்னா உங்களுக்கும் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு நாளாக அமையும். மற்றவர்கள் மூலமாக மற்றவர்கள் பாராட்டுகள் உங்களுக்கு கிடைப்பதன் மூலமாக நீங்கள் இன்றைய தினத்தை மிக ஸ்பெஷலான ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக உணர்வீர்கள். உங்களது அலுவலக பணிகளில் நீங்கள் ரொம்ப வித்தியாசமானவர், தனித்துவமானவராக நீங்கள் உணரக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு தேவையில்லாத சில விஷயங்களுக்காக உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் நீங்கள் கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கறத இன்னைக்கு தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காதல் வாழ்க்கையில் அது நல்ல நன்மையை தரும். திருமணமானவர்களுக்கு இல்வாழ்க்கையில் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையிடம் சின்ன சின்ன விஷயங்கள் அவருக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்காதனால அவர் மனசு கொஞ்சம் காயப்பட வாய்ப்புகள் இருக்குங்க. உதாரணத்துக்கு அவருக்கு பிடித்தமான உணவை வாங்கி தராதது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை துணையை காயப்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் கவனமாக இன்னைக்கு இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்களோட நீங்கள் எங்கேயாவது சுற்றுலா போறீங்க, டூர் போறீங்க அப்படின்னா இன்னைக்கு யோசிச்சு தேவையான பொருட்களை மட்டும் வாங்குவதில் பணத்தை செலவு செய்யறது அவசியம். சிந்தித்து செயல்பட வேண்டியது பணத்தை செலவிடுவதில் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயமா அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தனிமை ரொம்ப பிடிக்குங்க. ஆனாலும் நீங்கள் தனிமையாக இருக்கிறதும் உங்களுக்கு சில சமயம் போர் அடிக்கக்கூடியதாக அமையலாம். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தேடி வரும் மொபைலில். ஸோ தினசரி நமது வீடியோவை நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு இது ஏதுவாக அமையுங்க. எனவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் ப்ளூ கலர், இள நீல கலரை நீங்கள் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. லைட் ப்ளூ இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 3 இன்னைக்கு மூன்றாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான எண்ணாக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் கூட்டு வியாபாரத்தில் உங்களுடைய கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. தொழிலை அபிவிருத்தி செய்யலாம். கணவன் மனைவியிடையே இன்றைய தினம் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் சின்ன சின்ன விஷயங்களுக்காக உங்களது வாழ்க்கை துணை உங்கள் மீது கோபித்துக் கொள்ளக்கூடிய வகையில் அல்லது மன காயம் அடையக்கூடிய வகையில் இருக்கிறதுனால சின்ன சின்ன எதிர்பார்ப்புகளை இன்றைய தினம் நீங்கள் தெரிந்து கொண்டு அதை பூர்த்தி செய்து உங்களது இல்வாழ்க்கை துணையை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் யாரெல்லாம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாளுங்க. நீங்கள் நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு எதிர்பாராத சில பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சற்று அலைச்சல்கள் ஏற்படலாம். ஆனால் நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது காரியங்களில் இருந்து வந்திருந்த தடைகள் எல்லாம் குறையுங்க. கண்டிப்பாக உங்களது காரியங்களை நீங்கள் வெகு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து விதமான காரியங்களிலும் நீங்கள் மிகச்சிறந்த நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களது காரியங்கள் பெண்டிங்காக இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்னைக்கு நிறைய புதிய நண்பர்களுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போவீங்க, நிறைய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாக வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நண்பர்கள்ங்கிறது வாழ்நாள் முழுக்க உங்களுடைய நட்பாக இருக்க வேண்டிய, தொடர்பு கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பொக்கிஷமானவர்கள். எனவே நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நம்ம இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணிக்கொண்டு இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.